வாமா வாமா சின்னம்மா, வயசு வந்த பொன்னம்மா, இந்த நேரம் காட்டுக்குள்ள எதுக்கு வந்த சொல்லம்மா. தாயில்லாத புள்ள என்ன செய்யணும் உங்க பிள்ளைக்கு?
தீபாவளி அன்னைக்கு கூட்டம்
போன முறை வந்திருந்தேன் சாமி. இப்ப வந்து நீங்க வந்து எல்லாம் முடிச்சு
புண்ணியம் கிடைக்கும். கண்ணை மூடுங்கள். உள்ள வயத்துக்குள்ள மருந்து கிடக்குறா முட்டாப்பையிலே, கரைச்சி எடுத்து உன்னோட சேர்த்து வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவாங்க. வரலாம். கடகட வேணாம் கட்டட்டா, கழுத்துல தாலிய கட்டட்டா, உங்களை மீறி வாழ்ந்துகிட்டு இருக்கு.
வீட்டுக்கு கூப்பிட்டா
தானாக வாழ்க்கையை அமைச்சுக்கிறது. அதனால ஒரு குழப்பத்துல அவ உள்ள குழம்பிக்கிட்டு இருக்கு. போனா இன்னொரு இடத்துல மாட்டிக்கிட்டாலே என்ன செய்யறது?
வேணாம் சாமி, இது எங்களுக்கு பிடிக்காத இடம்.
வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆனந்தம் அடைவாய், அமைதியும் பெறுவாய், வெற்றி அடைவாய், வாழ்வாய். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. நல்ல சொல்றீங்களே எல்லாரும், நல்லா இருக்குப்பா. ஈரோடு,
ஈரோடு மட்டும் வாங்க, மற்ற எல்லா பக்தர்களும் கீழே உட்காருங்க.
ஈரோடுல நல்ல தார் ரோடு போட்டிருக்காங்கப்பா.
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அருளம் தொடர்ந்து நடைபெறும். எல்லா மக்களும் கீழே உட்காருங்க, ஈரோடு மட்டும் வாங்க.
ஈரோட தவிர பாக்கி எல்லாரும் போய் உட்காருங்க. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடி. ஈரோடா? அப்படியா? என்ன வேணும்?
கடை வச்சிருக்கிறோம்.
போக. நீதிமன்றத்துல இருந்து எதுவும் பிரச்சனை இருக்கா? யாருக்காது? வாங்க. நீதிமன்றத்துல என்ன, கோர்ட்ல என்ன பிரச்சனை?
ஒருத்தர் பணம் தரணுங்க சென்னைக்காரரு, அது போட்டிருக்குது. அது இன்னும் முடிவாகாம இருக்கு.
காலில் வந்துட்டாங்க. உங்ககிட்ட இருக்க அந்த ஸ்கேனர் இல்ல? வணங்காமுடி வாப்பா, எதற்கும் தலை வணங்காத மனம் உடைத்தவன் நீ. ஆனா நம்பிக்கையால் துரோகம் அடைந்து இப்பொழுது வேதனை அடைகிறாய். நீதிமன்றத்திலிருந்து உனக்கு பணம் வரணுமா, அவனுக்கு அரெஸ்ட் ஆகணுமா?
எனக்கு பணம் வந்தா போதும்.
கால் வந்துட்டு வா.
வா. கோர்ட்டு மூலமா 5 முறையாக நான் கட்டுறோம்னு அவன் சொல்லிட்டான். ஆனா 5 முறை கட்டினா உனக்கு பணம் முழுசா வந்து சேராது.
சரி
இருந்தாலும் அதையே ஏற்று உன் செல்வத்தை மீட்டி தருவது என் பொறுப்பு.
சரி.
வா பக்கத்துல. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா.
குடும்பத்தை குழப்பமா இருக்குதுங்க.
அந்த மனநிலைகளை மாற்றி எல்லாரையும் ஒற்றுமையா வாழ வைக்க, உன்னுடைய இஷ்டத்துக்கு கட்டுப்பட வைக்க. நல்லா இரு மகனே, போயிட்டு வா. அதே ஈரோடு எல்லை அப்படியா? சொத்து வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வரலாம், அடுத்து பேச உங்க விஷயம் முடிஞ்சது.
ஒரு வீடு ஒன்று விற்கிறோங்க.
என்னடா பத்திரம் வச்சிருக்கிற, கொண்டாடாங்க, என்னடா சொத்து இது? யாருக்குள்ளது?
என்னோட சொல்லுவோம்.
உன்னுடையதானா? உன்னுடையதான், உன்னுடையதான், உன்னுடையதான். ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து நகல் எடுத்து வச்சிருக்கீங்களா?
பத்திரம் பண்ணி பதிவு பண்ணி
பதிவு பண்ணிருக்கீங்களா? சரி. 1 2 3 4 ஈஸியில உங்க பேர் கரெக்டா வருதா?
ஈசியில் வரணும். ஈசியில் வந்து பட்டா இன்னும் வரலைங்க.
வரல, கால் விட்டுவா. ஈஸியா வர வேண்டாம், பட்டா இருந்தா தான் ஈஸியா வரும். இல்லைன்னா அது வெரி டிஃபிகல்ட். பக்கத்துல வா. இந்த சொத்துக்கு என்னடா செய்யணும்?
சொத்து நமக்கு வரணும்.
வரணும். கண்ணை முடிக்கா பாக்குறேன், வருமானு பார்ப்போம். 2 பேர்கள் வில்லங்கமான நிலைகளில் உங்களுக்கு குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல இருந்து மீட்டி உங்களுக்கு உதயமாக்கி தந்தா போதுங்களா? இந்தா அடுத்த வாரம் புதன்கிழமை என்னைய வந்து பாரு, இந்த ஜெராக்ஸையும் கொண்டு வா, ஜெயிச்சு தாரேன். வா பக்கத்துல. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு ஈரோடு வியாபார ஸ்தாபனம் வைத்திருப்பது யார்? வியாபார ஸ்தாபனம் கடை, கடை வச்சிருக்கியா? என்ன கடை வச்சிருக்க?
பேக்கரி.
பேக்கரி. நல்ல கறி தான். காலைல விட்டு வா.
அருண்.
யாரந்தாரும் பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமையா. இல்லே தம்பி, போன் நல்லா பேசுதீடா. மகன் நல்ல பையன் தான், கெட்டிக்காரன். என்ன வேணுக்கா?
தொழில் பையனுக்கு.
வியாபாரத்தை நல்லா நடத்தி தாரேன், கடன் படாம காப்பாத்தி தாரேன். பையனை பத்தி என்ன செய்யணும்?
பையன் புதுசா தொழில் செஞ்சிருக்கான்.
சரி,
அதுக்கு கொஞ்ச நாளா விரிவா பண்ற மாதிரி.
ஐஸ்வர்யமா ஆக்கி தாரேன். சரி, கல்யாணத்துக்கு என்ன செய்வோம்க்கா?
கல்யாணத்துக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணிக்க.
நம்ம என்னடா செய்வோம்?
நான் ஒன்றும் செய்யலைங்க சார்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்க.
கருப்பசாமி நம்பிதான் வந்திருக்கோம்.
நான்.
கால் வந்து வாடா வாடா என் செல்லக்குட்டி, ஓடியா ஓடியா ஓடியா.
சரி, ஓகே. இந்த அம்மா மாரியம்மனுடைய சக்தி உன் குடும்பத்துல இருக்கும். பேக்கரி ஷாப் நல்லா ஓடும். இந்தா மகனே, லட்ச லட்சமா உனக்கு பணம் வரும். தைரியமா இரு. இந்த அள்ளி தந்திருக்கேன், ஆனந்தம் அடைவாய்.
தம்பியோட சொத்து பிரச்சனை.
அடுத்து பேசுவாங்க. என்ன அடுத்து கடை வியாபாரம் யாரும் வச்சிருக்கா? வாக்கா, என்னக்கா கடை வச்சிருக்கிறே?
ஹோட்டல் கடைங்க சாமி.
என்ன கடை?
ஹோட்டல் கடை.
அப்படி அப்படி பரோட்டா அடிப்பீங்களா?
ஆமாங்க சாமி. இப்பதான் வைக்கிறேன். இல்லைங்க சாமி, இப்பதான் வைக்கிறேன்.
வைக்கிறீங்களா? காலில் விட்டுவா. காரியக்கார பையன் வந்தோடனே ஏன் காலில் விடுதா பத்தியா?
எழுதுற அந்த மைக்கு போட்டு விடுறேன்.
உயரம் மடக்கு.
எல்லாமே அப்படிதான்.
உன் கட்டுமனைக்கு போனேன். 2 வருஷத்துக்கு முன்னால செய்துக்கிட்ட தொழில் தடைப்பட்டு போச்சு. ஆனா இப்போ ஒண்ணும் இல்லையே, என்ன பண்ணா சரி வரும்? ஹோட்டல் வைக்கணும்னு ஒரு முடிவு எடுத்து ஐயா கருப்பசாமியுடைய பேரை போட்டு நடத்தணும், அதுல வெற்றி அடையணும்னு ஒரு முடிவோட வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். அப்படியா கடன் வாங்கி வச்சிருக்காங்களா? எவ்வளவு பணம் கையில வச்சிருக்க மகளே?
கம்மியா தான் இருக்குங்க சார்.
சரி, இந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு உதவியை கொடுக்குறேன், அதை வச்சு தொழிலை நடத்திக்கா, வெற்றி அடைவாய். மகிழ்ச்சி பெரு. இந்தா இந்த பணத்தை வீட்டுல போய் லட்ச ரூபா கிடைக்கும். ஓடிப்போம். கருப்பசாமிக்கு விருதுநகர், விதுரு நகர் இல்ல, விருதுநகர், விருதுநகர். எல்லாரும் அங்க போங்க, அடுத்த இடத்துக்கு போங்க. நீங்க அடுத்து கூப்பிடுறாங்களா?
விருதுநகர் மட்டும் வாங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க. அவரோட இடத்துல எல்லா பக்தர்களும் கீழே உட்கார்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. கீழே உட்காருங்க. விருதுநகர் மட்டும் வாங்க.
விருதுநகர் மட்டும் வாங்க.
எல்லாரும் அமைதியா கீழே உட்காருங்க. விருதுநகர் மட்டும் வாங்க.
பொறுத்தது போதும் பொங்கி எழும் மணாளா.
பொறுமையா எல்லாரும் கீழே உட்காருங்க. முன்னாடி நிற்கக்கூடிய பக்தர்கள் கீழே உட்காருங்க.
விருதுநகர் தலைமை ஆசிரியை. நீங்க ஆசிரியரா? நான் அதான் சொல்லுங்க, தலைமை ஆசிரியை அப்படின்னு சொல்லிருக்கேன். நல்லா இருக்கா? சிவராமன் கொடுத்து எழுதிக்கா. தலைமை ஆசிரியை புத்தி முக்கோடி தேவர்களே கால் வந்துவாங்க. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம், அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை.
இந்த திருக்குறளுக்கு ஒரு விளக்கம் வேணும் செல்லம். வாங்க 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 வாங்க. மாட்டிக்கிட கூடாதேன்னு பயப்படுறிய? உட்கார், உட்கார். நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. உட்கார முடியாதாக்கா உங்களுக்கு? அதான பார்த்தேன். ஒருவருக்கு நன்மை செய்வதிலும் கூட தீங்கு உண்டாகும். நன்மையை பெறுபவருடைய உள்ளத்தையும் நன்மையை செய்பவருடைய குணத்தையும் இணை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து செய்யவில்லை என்றால் அதில் தீங்கு நடக்கும். அதைத்தான் வள்ளுவர் என்ன சொன்னார்? அவர் அவர் அறிந்து ஆற்றா கடை. இவங்க நினைச்சுக்கிட்டாங்க அவர் அவர் அறிந்து ஆற்றா கடை அப்படின்னு நினைச்சுட்டாங்க. ஆனா அது அப்படி இல்லை. பொண்ணுடைய மனதுக்கும் பொருத்தமா இருக்கணும். என்ன, இதுவரை குடும்பத்துல வாழ்ந்த ஒரு மரபு படி எங்களுடைய உள்ளத்துக்கும் பொருத்தமா இருக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு மாப்பிள்ளையை எங்களுக்கு தரணும். சென்னையில டி நகர் வெஸ்ட் மாம்பலத்துல அந்த மாப்பிள்ளை இருக்கான். எங்க இருக்கான்? வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கான். மேட்ரிக் மணில அவன் அட்ரஸ் இருக்கு. நல்ல பையன், டாக்டரேட் படிச்சவன். மடக்கிடுவோமா? கால் விட்டுவாங்க. கருப்பசாமிக்கு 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 வருக வருக வருக. இந்த பதவியில இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி பெருமையோட வாழ வைக்கிறேன். பாட்டி, நீ நினைக்கிறத மாதிரியே உன் பூட்டி நல்லா இருப்பான். ஆனா பொம்பளை பிள்ளை தான் அவளுக்கு பிறக்கும். உன் பேரை வை, செல்வ சிறப்போட வாழுவான்.
எந்த பிள்ளைனாலும் சரி, கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை பிறந்தா சரி.
வாழ்க வாழ்க வாழ்க.
அடுத்தது வரணும்
மனசாட்சி இருந்தா வர வேண்டியதுதான்.
வரணும், உங்களை பார்க்க வரேன். நல்ல செய்தி வந்தோடனே வந்துடும் இல்லை.
இவ்வளவு விவரமான பேச்சு பாரு, விட்டு கொடுக்காத பொம்பளையா. நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. என் இடம் சம்பந்தமாகவும் என் பிள்ளை சம்பந்தமாகவும் முடிவு வேணும்னு கேட்டு வந்தவன். கால் வந்துட்டு வாப்பா. நீ யாருடா தம்பி? பையன். பையன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. உன் இடத்த லீகல் ஒபீனியன் பார்த்த வக்கீல் நல்ல பதில் சொல்லலையப்பா. உட்காருங்க. உன்னுடைய இடத்தினுடைய டாக்குமெண்ட்டை லீகல் ஒபீனியன் பார்த்த வக்கீல் நல்ல பதில் சொல்லவில்லை. உண்மையா இல்லையா?
பிரச்சனை இல்லை சார்.
ஆனா அவர் உங்களுடைய விஷயத்துக்கும் வியாபாரத்துக்கும் அவர் நல்ல பதில் சொல்லலை. கரெக்டா இன்னும் 9 நாள் டைம் இருக்கு. இன்னொரு ஆளை பார்த்து அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துருவோம். விற்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன். சரிதானா? வேற என்னப்பா வேணும்?
ஒன்றும் நல்ல
ம்.
வேற என்ன வேணும்?
வேலையை முதல்ல வாங்கி தரேன். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற பொண்ணு பாண்டிச்சேரியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இருந்து பொண்ணை கொண்டு வந்து வாழ வச்சு தரேன். நல்லா இரு மகனே, ஓ சந்தோஷமா மகிழ்ச்சி அடைவாய். கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி வாங்க வாங்க வந்துட்டோம் வாங்க. பாண்டிச்சேரி
விருதுநகர்ல போய் உட்காருங்க, பாண்டிச்சேரி வாங்க.
விருதுநகர் எல்லாரும் கீழே உட்காருங்க, பாண்டிச்சேரி வாங்க.
பாண்டிச்சேரி உட்காருங்க, நான் விபூதி தரேன். நீங்க போய் உட்காருங்க, தரேன். ஒரு ஆளு கொடுத்தா 9 பேரும் கொடுக்கணும்.
எல்லா பக்தர்களும் அமைதியா உட்காருங்க.
எந்த ஊருக்கா?
பாண்டிச்சேரி வாங்க, விருதுநகர் உட்காருங்க.
பாண்டிச்சேரி மாவட்டமா பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரி வா, உட்கார் வா
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. அருள்வாக்கு தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. எல்லாரும் கீழே உட்காருங்க.
வாக்கா வா. கால் விழுத்து வாங்க. அண்ணாச்சி போங்க அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி இங்கே வந்திருக்கியா? மணி எத்தனை? 6:30. உட்கார். என்னம்மா வேணும்? உன்னுடைய ஹார்ட்டை பார்த்தேன், பிங் பிங் பிங்னு ரொம்ப படபடப்பா அடிக்குதே, என்ன விஷயம்?
என் சித்தப்பா காலு சரியில்லை, நரம்பு வரவும் இல்லை. அவர் கை காலு சரி பண்ணி கொஞ்சம்
கண்ணை மூடு. உனக்கே முதல்ல எதையும் தெரியலையே, நீ உங்க சித்தப்பனை பத்தி கேட்க கண்ணை முடிக்கல. நரம்பியல் சம்பந்தமான பிணி இருக்கு, வாதம் சம்பந்தமான விரோதம் இருக்கு. குணமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
போதும் ஐயா.
3 மாதங்கள் பொறுமையாயிரு, எந்திரிச்சு நடப்பான், வெற்றி அடைவான்.
எங்க போய் வைத்தியம் பார்க்கணும் சார்?
ஆயுர்வேதிக் வைத்தியம் மலையாள தேசத்தில் பார், ஜெயித்து வருவாய். அடுத்து போங்கோ. அதே பாண்டிச்சேரி எல்லை தன்னுடைய தொழிலில் வெற்றி அடைய வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? வாடா மகனே வா.
எல்லா பக்தர்களும் அமைதியா உட்காருங்க. அமைதியா இருங்க எல்லாரும்.
வீட்டுல வச்சு கும்பிடணும்.
பக்தர்கள் அமைதியா உட்காருங்க. அருள்வாக்கு தொடர்ந்து இடையூறு பண்ண
ரொம்ப நன்றி சார்.
வாழ்க மகளே வாழ்க.
அமைதி, அமைதி.
3 ஆண்டு காலங்களாக நடத்துற தொழிலில் பணச்சரிவும் ஏமாற்றமும் நடந்து கொண்டிருக்கிறது. செக்கு சம்பந்தமான வழக்கு வந்து விடுமோ என்னும் ஒரு பயமும் ஒரு குழப்பமும் உனக்கு இருக்கிறது. கால வா. கருப்பசாமிக்கு இளைய தம்பி வாடா வா. Ping ping ping. Beer தயாரிக்கிற இடம் எங்கடா இருக்கு?
பாண்டிச்சேரியில.
சரி, வேற என்னப்பா வேணும் உனக்கு?
அரிசி வேணும் சாமி.
கண்ணமுடே ஆம்பளை பையன் பிறப்பான், செந்தில் குமார்னு பேர் வை, வெற்றி அடைவாய். செல்வாக்காயிரம் மகளே, ஆனந்தமா. கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னப்பா வீடு?
வீடு இல்லை சாமி, வீடு வித்துட்டோம். வீட்டுக்கு குடும்ப வீட்டுக்கு குடும்ப பிள்ளைங்களுக்கும் மனைவி.
வீட்டுக்கு
நாளில் வந்து கண்ணாடி கட்டி பாக்கெட் வாங்கி.
அப்படியா? 16 நாட்கள் வரை நீ பொறுமையா இருக்கணும்பா. அதுக்கு பிறகு என்னை வந்து பார்த்து நீ வர வாங்கிக்கலாமா? பக்கத்துல வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. காரைக்கால் யாருப்பா? காரைக்கால்.
காரைக்கால் கொஞ்ச நேரம் உட்காருங்க கீழே.
வருக மகனே வருக. என்னடா நிறைய ப்ராடக்ட் பண்ணி நிறைய தயாரிச்சு வச்சிருக்கே, என்னடா தயாரிச்சு வச்சிருக்கிற? கால்கள், மரக்கால்கள், ஸ்டீல் கால்கள் செஞ்சு வச்சிருக்கியா? அதெல்லாம் இன்னும் வியாபாரம் போகாத வேதனை உன்கிட்ட இருக்கு. கால் வாடா, ஓகே பண்ணி தரேன். கருப்பசாமிக்கு இந்தாப்பா, ஜெயிக்கிறேன், வெற்றி அடைவாய், புண்ணியம் அருள்வாய். இந்தா நன்றாக இரு. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை பக்கத்திலே கொட்டை பாக்கு வித்தவனா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். பட்டுக்கோட்டை.
எல்லாரும் கீழே உட்காருங்க. பட்டுக்கோட்டை அவங்க மட்டும் வாங்க, மத்த எல்லாரும் கீழே உட்காருங்க.
அம்மா ஏமா வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வாங்க. என்ன புதன்கிழமையே வந்துருங்க, என்னை வந்து பாருங்க.
பட்டுக்கோட்டை அந்த பக்தர்கள் மட்டும் வாங்க, மத்த எல்லாரும் கீழே உட்காருங்க. அமைதி, எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
இல்லைன்னா நாளைக்கு நீங்க உங்களுக்கு டோக்கன் நாளைக்கு இருந்து பார்த்து போறீங்களா?
பட்டுக்கோட்டை மட்டும் உட்காருங்க, மத்த எல்லாரும் கீழே உட்காருங்க. அவங்க மட்டும் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆயுளுக்கு கண்டமான ஒரு சூழ்நிலைகளை இப்பொழுது கிரகம் உருவாக்கி இருக்கு. ஆனா அப்படி ஆயுளுக்கு பங்கம் எதுவும் ஏற்படுமா அப்படின்னு சனி பகவான் கேட்டேன். இல்லப்பா, இன்னும் 12.75 ஆண்டுகளுக்கு ஆயுளுக்கு எந்த பங்கமும் வராது. பிள்ளைக்கு திருமணம் முடித்து ஒரு பேரன் எடுத்து மடியில கொஞ்சி குலாவுவா.
அதுவரை எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்துவேன். 12.75 ஆண்டுகளுக்கு மரணம் இல்லாமல் தடுத்து நிறுத்துவோம்னு உத்தரவாங்க. கால் விட்டுவாங்க.
அது மேல அங்கங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்தாமா, சிறிய வைத்தியத்துல பெரிய குணம் பெறுவாய். அறுவை சிகிச்சை இல்லாமல் உன்னை காப்பாற்றி தாரேன். நல்லா இருடா மகனே. இந்தாப்பா, மங்களகரமான காரியம் வீட்டுல நடக்கும் போது வெற்றியா இருந்துதான் புண்ணியம் பெறுவாய். அதே பட்டுக்கோட்டை இந்தா மகனே, முத மாத சம்பளத்தை கோயிலுக்கு கொடுத்துரு. 2025 உனக்கு வேலை போட்டாச்சு. ஓ, மனைவியோட வாழவா இல்லாட்ட வேற மாதிரி வாழவா அப்படின்னு விக்கு வச்சு ஒரு மனிதன் கேட்க வராயா? விக்கு வச்சு ஒரு ட்ரிக்கு வச்சு கேட்பான் பார்த்தா விக்கு வச்சு கேட்கான். உங்களும் வழக்க மாட்டேன் வந்து நான் வாங்கி தருவேன். அதுக்காக இன்னொரு தடவை கால் விட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 12 வருஷம் வனவாசத்தை போல மனைவி மக்கள்லாம் பிரிஞ்சிட்டாங்க. அதனால இப்ப மனைவி உன் கூட சேரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. உன் பிள்ளையினுடைய உள்ளம் 32 நாள்ல மாற்றம் ஆயிரும். சேர்ந்து சிறப்போட வாழ வைக்க பெரிய மகனுடைய மரத்தை மாத்தி தர வெற்றி உண்டு.
பெரிய பெரிய மாவன் என்ன
இந்த ஜெயிச்சுவா, ஆனந்தமா இருப்ப.
போலீஸ் ஸ்டேஷன் போறேன்.
அது போயிட்டு வர்றோம் சக்சஸ். சேமிப்புல பணம் போட்டு வேஸ்டா போச்சு, பணத்தை எங்கேயோ போட்டு வேஸ்டா போச்சுன்னு ஒருத்தன் கேட்கறான்பா. யார் அது? பட்டுக்கோட்டை.
பக்தர்கள் அமைதியா இருங்க, அப்பதான் சாமி சொல்றது கேட்கும்.
பணத்தை ஒரு இடத்தில் கொடுத்து நஷ்டமடைந்து விட்டேன் என்று ஒருவன் இருக்கிறான். வருக. எங்கண்ணா கொடுத்திய? நீங்களும் இல்ல. எங்க கொடுத்திய?
3 வருஷம் ஆச்சு பணம் கொடுத்து. போன் வாங்கி கொடுத்து 3 வருஷம் ஆச்சு.
போனு
வாங்கி கொடுத்து பணம் போன் வாங்கி கொடுத்த சாமி, அது பணமே வரல. 3 வருஷம் போய் கேட்டு கொடுக்கல. தர்றேன்ட்டு இது ஏமாத்திட்டான்.
நீ எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்க? கால் விட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், இப்படி இருக்கு. அப்படின்னா என்ன இருக்கு? அபாய நிலையில உட்கார்ந்துருக்கியப்பா.
வாழ்வா தாழ்வான்னு தெரியாம வேதனைப்பட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தனாலையும் மிரட்டல் அடைஞ்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. அந்த நிலையிலிருந்து உங்களை காப்பாத்தி இழந்த பணத்தையும் மீட்டி தொழிலையும் உருவாக்கி தந்தா போதுங்களா? கால் சொன்னான்.
எல்லாரும் அமைதியா இருங்க.
ரொம்ப சத்தம் போடுறாங்க, எனக்கு முடியல.
பக்தர்கள் அமைதியா இருங்க. அப்பதான் சாமி எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துவீங்க. அமைதியா இருங்க கொஞ்சம்.
வேற என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை தாங்க.
கடனை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். இந்தா ஜெயிச்சு வா மகனே, வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? கேட்டு பாக்குறேன். அதே பட்டுக்கோட்டை எல்லை தன் இடம் சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்த மகன். இடம் மண்ணுமனை சம்பந்தமா வேதனை அடைந்து வந்த மகன் யாருப்பா? என்னென்ன வேதனை?
வீட்டுல மேல குடியிருக்கு, இறங்க மாட்டேங்குது.
காலில் விட்டுவாங்க. கெட்டிக்காரனா இருப்பான் போல அவன். உட்காரலாம். வீட்டு எல்லையில மாரியம்மன் வீரனார்லாம் வராங்களே. மாரியம்மா எங்க இருக்கா?
தள்ளி ஊருக்குள்ள இருக்கு,
வீரனார் வாரார.
ஏரிக்கரையில்
கால் வந்துட்டுவான்.
இறக்கி விட்டுரு.
அவன் வீட்டை விட்டு வெளியே போயிடுவான். கார்த்திகை 20ஆம் தேதி ஓடி போயிடுவான். ஓ, பணத்தை வாங்கிக்கா, அசத்துவான், ஓடுப்பான்.
கடன் கடன் சொல்லு.
இதை போய் வீட்டுல வச்சுக்கோ, அந்த பணத்தை பேணி வச்சுக்கோ, கடன் அடையும், ஓடு. கருப்பசாமிக்கு நாகப்பட்டினத்திலிருந்து திருப்பூர்ல வாழுதவன். எல்லாரும் அங்க போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுறேன். நீங்க உட்காரலன்னா நான் இப்ப எந்திரிச்சிருவேன். போங்க எல்லாரும், போச்சொல்லுப்பா, ஒரு 5 நிமிஷம் போச்சொல்லு. காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க. இப்ப உனக்கு அவன் வேணுமா வேண்டாமாடா?
வீட்டுக்கு பொங்கலுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பத்தி வேலைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அப்பா அம்மாட்டெல்லாம் சம்மதம் வாங்கிட்டேன். அவங்க வீட்டுல சம்மதம் வாங்கணும். கொஞ்சம் பணம்,
அவங்க வீடு சம்மதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. கல்யாணத்தை தை மாசம் முடிச்சிருவோம். சந்தோஷமா இரு, வெற்றி அடைவான்.
கொஞ்சம் பணம், கொஞ்சம் பணம்.
அடுத்து பேசுவோம் போ. இந்த பணம் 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 பணம். திருநெல்வேலி திருநெல்வேலி திருநெல்வேலி
திருநெல்வேலி.
திருநெல்வேலி பக்தர்கள் கீழே உட்காருங்க.
திருநெல்வேலியா?
திருநெல்வேலி பக்தர்கள் மட்டும் வாங்க முன்னாடி.
எல்லாரும் கீழே உட்காருங்க.
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவங்க கால் ஒன்று சொல்லலாம்.
மத்த ஊர்ல முன்னால போச்சுங்க.
அடுத்து திருநெல்வேலி மாவட்டம், இலங்கையிலிருந்து வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல வாழக்கூடியவங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏய் அமைதியா இருங்கப்பா. இவனுடைய மனநிலைகளை திருப்பி உங்களுக்கு மன அடக்கத்தோட வாழ வச்சிருந்தா போதுமில்ல. இன்னும் 2 முறை என்னைய பார்க்க வேண்டியிருக்கு. இரண்டாவது முறை பார்க்கும் பொழுது இவனை தெளிவுபடுத்திடுவேன். இந்தாப்பா ஜெயிச்சு வாரேன், வந்திக்கா. நல்லா இரு மகனே, பக்கத்துல வா. நல்லா இரு. புண்ணியம் அடைவார். நல்லா கால் ஒன்று இருக்கலாம்.
தம்பி இங்க வாடா தம்பி, அப்பா இங்க வாடியா.
என்னப்பா வேணும் உங்களுக்கு?
தொழில் செஞ்சுக்கிற தொழில் வரவே மாட்டேங்குது.
தொழிலை வர வச்சு தாரேன். நேரங்கள் மாறிடுது, தைரியமாக இருக்கலாம். கொடுத்த பணங்களை வசூல் பண்ணி வாங்கி தந்துடுறேன். பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு தெளிவான வழியை காட்டி தந்தா போதுங்களா? காலில் விட்டு வரலாம். யார் அது? அது நடக்காது, நீங்க வீட்டுக்கு போகலாம் நேர. இந்தா இந்த மாதத்துல இருந்து உனக்கு தொழில் தொடங்கும். வெற்றியாக்கி தரேன், எல்லாம் நலமா நடக்கும்பா, ஆனந்தமா இருக்கலாம். கண்ணை முடிக்கா கொஞ்சம். இந்தா பணம் பெருக்கும், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு டெய்லி மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாரு? என்ன மருத்துவம்? என்ன செய்துப்பா உனக்கு? கால் வந்துவா. வேட்டி உறிஞ்சிராம கட்டுமோல்ல படபடப்புல நின்றாத, வருத்தப்படக்கூடாது, எல்லாம் நல்லாயிரும்.
உட்காருங்க உட்காருங்க பக்கத்துல.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உங்க எல்லையில சொடமாடசாமி வராரு. என்ன வராரு? வராரு. எதுக்கேமா வரா? ஆனா உன் மகனுக்கு 3.5 வருஷ காலமா கிரகங்கள் சரியில்லை. பிரத்தியாரோட சொல்லு கேட்டு அலைஞ்சி ஊர் வழக்கும் பிரச்சனையை இழுத்து கிடக்கான். அதனால அவனுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பேரை நீக்கித்தாரேன். மாந்திரிகத்தால் உனக்கு பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி நிறைய செலவுகளை பண்ணியிருக்கிற நீ. அப்படி இருந்து குணமாகல. இதை குணமாக்கி நிறுத்தி தந்தா போதும்ல? காலில் விட்டுவா.
வரலாம், பக்கத்துல வரலாம். இந்த மகனே, இன்னையிலிருந்து வலி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். தைரியம் பாரு, ஜெயிச்சு வா. கருப்பசாமி. ஆமா, ஆறுமுகன தொடரைய வணங்கும் மகன். காலில் விழுந்து வா. முத்துக்களோ பெண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. இன்னொரு தடவை கால் விழுந்து வா. ஏன் இப்படி சாமி ஆடிக்கிட்டு வாரிய? எதுக்கு இப்படி வாரிய? நீங்க இருக்க வேண்டியதானே. கவலைப்படாத, கவலைப்படாத. கருப்பசாமிக்கு தம்பி உனக்கு கல்யாணம் முடிக்கணுமா?
ஆமா, போன தடவை வரும்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட அவங்ககிட்ட இருந்து தகவல் வரும் அப்படின்னு சொல்லி சரி,
இப்பவும் அதைத்தான் சொல்லுதேன். அந்த செய்தி இருக்கு, நல்ல பெண்ணாக வரும்.
அவங்க யாருன்னு தெரியல,
தெரியப்படுத்திருந்தேன். தை மாதத்துக்குட்பட நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரேன்.
தை வரைக்கும் பொறுக்கணும்.
சத்தியமா பொறுக்கணும்டா. இந்த அதை கனியை வச்சுக்கா, வந்து தர என்னைய தொடர்ந்து பாத்துக்கா.
இந்த வயல் ஒன்று முடிக்கிறதுக்கு எவ்வளவுக்கு முடியும்னு
இப்போதைக்கு அதை முடிக்கிறதுக்கு யாரும் கோடு சொல்லி உன்னை நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி,
சரியா? அடுத்த மாதம் அட்வான்ஸ் வாங்கிட்டு வா, ஓடு.
சரி.
நல்லா.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.